ஆறுதல் மற்றும் நம்பிக்கையை வழங்குதல். தலைப்பு: கவலைகள் சூழ்ந்ததா? அமைதி வேண்டுமா? இதோ ஒரு வழி. உரை: இரவில் தூக்கம் வரவில்லையா? மனம் ஓயாமல் எதையோ யோசிக்கிறதா? எதிர்காலம் பற்றிய பயம் உங்களை ஆட்கொள்கிறதா? உறவுகளிலோ வேலையிலோ நிம்மதி இல்லையா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் தனியாக இல்லை. இந்த சோர்வுக்கும் குழப்பத்திற்கும் தீர்வு உண்டு. ஐயாவின் கருணை நிறைந்த ஞானம் உங்களுக்கு ஆறுதல் தரும். தொத்தி நாற்பத்தி ஒன்பது ஆன்மீக புத்தகங்கள் பிளஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஸ்ரீ பகவத் வீடியோ பாடங்கள் உங்கள் மனதிற்கு மருந்தாகும். பொக்கிஷம் அனைத்தும் ஆர்எஸ் ஃபார்ட்டி நைன்டி வந்து மட்டுமே. கவலைகளை கரைக்கும் வழிகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஆழ்ந்த மன அமைதியையும் நிம்மதியான உறக்கத்தையும் அனுபவியுங்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் மன வலிமையை பெறுங்கள். ஒவ்வொரு நாளையும் அமைதியுடனும் நன்றியுடனும் வாழுங்கள். உங்கள் ஆன்மாவிற்கு தேவையான அரவணைப்பையும் வழிகாட்டுதலையும் இப்போது பெறுங்கள். உங்கள் அமைதிக்கான கதவு திறந்திருக்கிறது. உதவிக்கு six three six nine one five four four. மன அமைதியை நோக்கி ஒரு கிளிக்கில். H H T T P S PURITHAL com.